Hello friends, இப்போ நம்ம கூட்டுக்கு இதெல்லாம் வே காய்கறியை வேக வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு வாஷ் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதோட சேர்த்து இந்த இது வந்து ஒரு chowchow, கொஞ்சம் கேரட்டு, ஒரு நூக்குள், இது ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வரும். இதை அப்படியே சேர்த்து எல்லாத்தையும் நம்ம ஒன்றா வேக வச்சிடலாம். ஒரு மூணு சவுண்டு விட்டு எடுத்தோம்னா போதும். கொஞ்சம் மஞ்சத்தூள், இந்த கூட்டுக்கு தேவையான கல் உப்பு, ஒரு அரை டம்ளர் தண்ணி. காய் வெந்த பிறகு நம்ம இதை இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போது நம்ம பச்சை மிளகாய் சட்னிக்கு வதக்கி விடலாம், போட்டுடலாம். இதுக்கு எண்ணெய் நிறைய தேவையில்லை. கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்து ரெண்டையும் ஒன்றாவே போட்டுடலாம். அப்படியே இது வதங்கட்டும், ஆறட்டும்.
இப்போ நம்ம புளி காய்ச்சலுக்கு தாளிச்சு விட்டுடலாம். இப்போ நமக்கு இந்த பாசிப்பருப்பு chowchow எல்லாம் கரெக்டாக வெந்து வந்திருக்கு. இதுக்கு அப்படியே நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். புளி சாதத்துக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறையா இருக்கணும், அதனால ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். அப்போ தான் ஒட்டாமல் வரும். புளி சாதத்துலேயே இது சும்மா பேசிக்கான மெத்தட் தான். நிறைய வேர்க்கடலை எல்லாம் போட்டு செய்யலாம், முந்திரி பருப்புலாம் போடலாம். பட் நம்ம ஆஃபீஸுக்கு கிளம்புறதுனால கடகடன்னு செஞ்சுட்டு கிளம்ப வேண்டியதாக இருக்கிறதுனால சிம்பிளாக செஞ்சுக்கலாம். எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. இதுக்கு ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் கடலை பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. இப்போ பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் நல்லா அதிலே பொரிஞ்சு விடட்டும். இப்போ புளித்தண்ணி சேர்த்துக்கலாம்.
இந்த புளி தண்ணியிலே கல்லுப்பு சேர்த்துட்டேன். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் கொஞ்சம் அதிகமாக போடணும். இது அப்படியே கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சு வரட்டும், சுண்டிடட்டும். அதுக்கப்புறம் நம்ம ரைஸை கலந்துடலாம். இது வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. என்னைக்காவது குழம்பு வைக்க முடியல அப்படின்னா நம்ம அவசரத்துக்கு செஞ்சுக்கிறது இதெல்லாம். வாரத்தில் ஒரு நாள் வெரைட்டி ரைஸ் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம் எடுத்துக்கிறது நமக்கு ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா சுண்டி வரட்டும். சாதத்தை வடித்த பிறகு இதில் நம்ம சேர்த்து கிளறிடலாம். இப்போ மணி வந்து ஏழு ஐம்பது ஆகுது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கூட்டுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு கொஞ்சம் வெங்காயம், கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், கொஞ்சம் தக்காளி, ஒரு கால் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். இந்த பக்கம் புளிக்காய்ச்சல் கொதிச்சிட்டு இருக்கு, சுண்டி வரட்டும். ஆயில் சூடேறிடுச்சு. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம், சாம்பார் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையை முன்னாடியே போட்டுடணும். அதை அப்போ பொரிஞ்சிடும். கூட்டு வந்து எவ்வளோ ஒரு அழகான கலரில் வந்திருக்கு. இப்போ இதை சேர்த்தடலாம்.
லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்குது. இது எல்லா சாதத்துக்கும் இது மேட்ச் ஆகும். சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ்லலாம் அப்படியே போட்டு பிசைஞ்சு கூட இதை சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஆறுச்சுன்னா நல்லா இறுகிடும். இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ கொஞ்சம் நம்ம இந்த புளிக்காய்ச்சலை எடுத்து வச்சுக்கலாம், தேவைன்னா போட்டுக்கலாம். இந்த பக்கம் சட்னி தாளிச்சிக்கலாம். பச்சை மிளகாய் சட்னி, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் ஒர்க் முடிச்சாச்சு. இப்போ மணி ஒம்பது ஆகுது. பாத்திரம் கழுவியாச்சு. புளி சாதம், chowchow கூட்டு, பச்சை மிளகாய் சட்னி. நான் டிஃபன் பாக்ஸுக்கு பேக் பண்ணிக்கிட்டேன். புளி சாதமும் கூட்டும். இன்றைக்கி அவ்வளோதான் friends, lunch box. Okay, thank you.